ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பெருமாள்பட்டியைச் சேர்ந்த வண்டிமாடு புகழ் ராஜம்மாள் நினைவாக ராமச்சந்திரன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டியை சேர்ந்த கா சோமச்சந்திரம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மேலும் அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசாக கீழத்தத்தாம்பட்டி மூக்கன் மற்றும் அரசன் பேக்கரி உரிமையாளர் அழகப்பன், அரசன் ஹோட்டல் உரிமையாளர் முருகன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது அழகர் காலை. அந்த காலை அடக்குவதற்கு ஈ மலம்பட்டியை சேர்ந்த மலையாண்டி மந்தையம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த ஆதித்தன் அவரது அழகர் காலை. அந்த காலை அடக்குவதற்கு ஈ மலம்பட்டியை சேர்ந்த மலையாண்டி மந்தையம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து முத்துப்பட்டியை சேர்ந்த குமார் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிறுகுடியை சேர்ந்த சேகர் நினைவு குழு சடையம்பட்டி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் வண்டிமாடு புகழ் பெருமாள்பட்டி ராஜம்மாள் நினைவாக ராமச்சந்திரன் அவர்களது காலை. அந்த காலை பிடித்த பரிசு வெல்வோம் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பெருமாள்பட்டியை சேர்ந்த வண்டிமாடு புகழ் ராஜமாள் நினைவாக ராமச்சந்திரன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானப்பட்டி சோமசுந்தரம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் கீழத்தத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் பெருமாள்பட்டி வண்டி மாடு புகழ் ராஜம்மாள் நினைவாக ராமச்சந்திரன் அவர்களது சிறப்பான காளையா.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. எங்க பாத்துருவா போட்டினா இதுலயா போட்டி? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் குழுசு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள பெருமாள்பட்டி சேர்ந்த வண்டி மாடு புகழ் ராஜம்மாள் நினைவாக ராமச்சந்திரன் அவரது காலை கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை வாழ ஒரு ஆளு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.